வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டிய குற்றச்சாட்டில் இளைஞர் ஒருவரின் வீடு சுற்றி வளைப்பு. தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் விடுதி வசதியின்றி வீடுகளில் தங்கியிருப்பதாக அறிவிப்பு. செவ்வந்தியை கடத்திய நபருக்கும் ஈஸ்டர் தாக்குதலுக்கும் தொடர்புள்ளதாக அறிவிப்பு. மண்சரிவு காரணமாக 40க்கும் மேற்பட்ட ரயில் சேவைகள் 3 நாட்களுக்கு இரத்து செய்யப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவிப்பு. சீரற்ற வானிலையினால் நாட்டில் 8000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. பேராதனை பல்கலைக்கழக பதக்கத்தை வலுவிழக்கச் செய்து உயர் நீதிமன்றம் உத்தரவு. கொழும்பில் இருந்து மன்னார் நோக்கி பயணித்த அதிசொகுசு பயணிகள் பேருந்து விபத்து. யாழ்ப்பாணத்தில் போதைக்கு அடிமையான 20 வயதுடைய யுவதி தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. பிரதேச சபைக்குள் உள்நுழைந்து எதிர்க்கட்சி உறுப்பினர் மீது துப்பாக்கி பிரயோகம். யாழில் இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயற்பட்ட நபரொருவரின் வீட்டினை போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைத்துள்ளனர். இச்சோதனை இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் போலீசார் பெற்றுக்கொண்ட தேடுதல் அனுமதிக்கமைய யாழ்ப்பாணம் முளவை சந்தி அருகிலுள்ள வீடொன்றிலேயே குறித்த சோதனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அண்மை காலத்தில் இளைஞர்களிடம் வன்முறையை தூண்டும் வகையில் தனது பிறந்தநாள் கொண்டாட்ட காணொலியை பதிவேற்றம் செய்தமை சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் பேரில் குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. எனினும் அந்நபர் வீட்டில் இல்லாத நிலையில் அங்கு 2 மோட்டார் சைக்கிள் காணப்பட்டதாகவும் அவற்றை போலீசார் கைப்பற்றியதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2 பேர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுதி வசதி தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் பிரயோக விஞ்ஞான பீடத்தின் 2ஆம் வருட மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள விடுதி தொடர்பான சிக்கலை தொடர்ந்து இக்கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. விடுதி வசதியின்மையினால் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ள தென்கிழக்கு பல்கலைக்கழக பிரயோக விஞ்ஞான பீடத்தின் 2ஆம் வருட மாணவர்களுக்கு இன்று முதல் நிகழ்நிலையில் வகுப்புகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இத்தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி 2ஆம் வருடத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மாத்திரம் தமது வீடுகளில் இருந்து கல்வி செயற்பாடுகளை முன்னெடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விடுதி பிரச்சினை காரணமாக சுமார் 125 மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் சிற்றுண்டிச்சாலையில் ஒரு நாள் தங்கி இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இச்சிக்கலை முன்னிறுத்தி விடுதி வசதி கிடைக்காத மாணவர்களுக்கு நிகழ்நிலை வகுப்புகளை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது.
பாடசாலைகளுக்கான பாடப்புத்தகங்கள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை எனவும் அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் சில வகுப்புகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. இதன்படி அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் அமுலுக்கு வரும் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் வராத 2 முதல் 5 மற்றும் 7 முதல் 11ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழக்கம் போல் வழங்கப்படும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலவேவ தெரிவித்துள்ளார். அத்துடன் கல்வி சீர்திருத்தங்களின் அடிப்படையில் 1 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது எனவும் அதற்கு பதிலாக எளிமைப்படுத்தப்பட்ட கற்றல் கையேடுகள் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர்களுக்கான கற்றல் கையேடுகள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்பதுடன் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப அவை அச்சிடப்படும் எனவும் நாலக்க கலுவேவ தெரிவித்துள்ளார். 2 முதல் 5 மற்றும் 7 முதல் 11ஆம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்களும் 1 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கான கற்றல் கையேடுகளும் தற்போது அச்சிடப்பட்டு வருகின்றன. இவை நவம்பர் 15ற்குள் நிறைவடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பாடப்புத்தகங்களை விநியோகிக்கும் பணி டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் நிறைவடைய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் நாலக்க கலுவேவ தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவந்தி மனித கடத்தல்காரரான ஆனந்தன் என்பவரால் இந்தியாவிற்கு கடத்தப்பட்டமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களின் தொடர்புடைய பல சந்தேக நபர்களையும் அவர் நாடு கடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்விவகாரம் குறித்து விரிவான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இகலக்கோட்டை ரயில் பாதையில் கண்டி கொழும்பு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு மண்மேடு சரிந்தமையினால் தடைப்பட்ட ரயில் பாதையை சீரமைக்க இராணுவம் நிறுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. மண் சரிவு காரணமாக கண்டி பாதையில் 42 ரயில் சேவைகள் 3 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தடம் புரண்ட கண்டி கொழும்பு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் தற்போது சம்பவ இடத்திலிருந்து அகற்றப்பட்டுள்ளதுடன் மேலும் ரயில் பாதையில் பல இடங்களில் பழுதுபார்ப்பு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக பழுதுபார்ப்பு பணிகள் முடிவடைவதற்கான குறிப்பிட்ட திகதியை அறிவிக்க முடியாது என்பதுடன் மேலே உள்ள அலகல்ல மலையிலிருந்து பெரிய அளவிலான நீரோடைகள் ரயில் பாதையில் விழுவதனால் புனர் நிர்மாணப் பணிகளில் மேலும் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. திட்டமிட்ட குற்றத்தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவியதாக 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு அறிவித்துள்ளது. கிளிநொச்சியில் உள்ள வீட்டின் உரிமையாளர் சந்தேக நபரை தப்பிச் செல்ல ஏற்பாடு செய்தவர் என்றும் படகை வழங்கியவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இஷாரா செவந்திக்கு தங்குமிடம் வழங்கி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட 9 பேரை போலீசார் இதுவரை கைது செய்துள்ளனர். பிப்ரவரி 19ஆம் தேதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த பின்னர் தொடங்கட மற்றும் மித்தெனிய பகுதிகளில் இருந்த சந்தேக நபரான செவ்வந்தி மே 6ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தல் நாளில் யாழ்ப்பாணத்திற்கு தப்பிச் சென்றுள்ளார். சந்தேக நபர் இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல படகு வழங்கிய நபருக்கு அதற்காக 2.5 மில்லியன் ரூபாய் பணம் வழங்கப்பட்டுள்ளமையும் போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கு உதவுவதற்காக படகை வழங்கிய நபர் 3 இளைஞர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 6 மாவட்டங்களில் 2052 குடும்பங்களைச் சேர்ந்த 8346 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை 335 எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அவிசாவளை மடோல பகுதியில் நேற்று பிற்பகல் பெய்த கனமழையின் மத்தியில் பயிற்சி வகுப்புகளில் இருந்து திரும்பிய போது வடிகாலில் விழுந்து சுமார் 80 மீட்டர் தூரத்திற்கு நீரில் அடித்துச் செல்லப்பட்ட 17 வயது மாணவி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி மீட்கப்பட்டு அவிசாவளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இன்று இரவு மற்றும் நாளையும் நாட்டின் பல மாகாணங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் கிழக்கே உள்ள கீழ் வளிமண்டலத்தில் நிலவும் குழப்ப நிலை அடுத்த 12 மணி நேரத்திற்குள் குறைந்த அழுத்த நிலையமாக உருவாக வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் மகா ஓயா நீரெந்து பகுதிகளில் பெய்யும் மழையை கருத்தில் கொண்டு அளவ, திவுலப்பட்டிய, மீரிகம, பன்னல, வென்னப்புவ, நீர்கொழும்பு, கட்டான மற்றும் தங்கொட்டுவ ஆகிய தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தெதுரு ஓயாவில் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதனால் வாரியபொல, நிக்கவரட்டிய, மகவ, கோபேக்கன, பிங்கிரிய, பல்லம, சிலாபம் உள்ளிட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் எனவும் அத்திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் பசறையில் இருந்து பிபில, லுணுகலை மற்றும் மொனராகலை வரையிலான வீதியில் 13வது கிலோமீட்டர் தூணை அண்டிய பகுதியில் மூன்றாவது முறையாக மண் சரிவு மற்றும் பாறைகள் சரிந்து விழும் அபாயம் இருப்பதாகவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக கண்டியில் உள்ள தொடம்பலையிலிருந்து அஸ்கிரிய வரையிலான குறுகிய வீதியின் ஒரு பெரிய பகுதி அருகிலுள்ள சனச அலுவலகத்துடன் தாழிறங்கியுள்ளது. வீதியின் இந்த பகுதி படிப்படியாக தாழிறங்கி வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தற்போது நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு 11 மாவட்டங்களில் உள்ள பல பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. நாட்டில் தங்கத்தின் விலை இன்றைய தினம் 20,200 ரூபாவினால் குறைவடைந்துள்ளது. செட்டியார் தெரு தங்கச்சந்தை தரவுகளின்படி நேற்றைய தினம் 3,42,200 ரூபாவாக காணப்பட்ட 22 கேரட் 1 பவுன் தங்கத்தின் விலை இன்று 3,22,000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது.
இதேவேளை நேற்றைய தினம் 3,70,000 ரூபாவாக காணப்பட்ட 24 கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை இன்றைய தினம் 3,50,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக 4,10,000 ரூபாய் வரை அதிகரித்த தங்கத்தின் விலை இன்று சடுதியாக குறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2015ஆம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தின் சிறந்த மாணவருக்காக வழங்கப்படும் பேராசிரியர் EOE Perera தங்கப் பதக்கத்தை குறித்த பல்கலைக்கழகத்தின் மின்சார பிரிவின் ஆலோசகரான AHAD அபேசகரவிற்கு வழங்குவதற்கு அப்பல்கலைக்கழக நிர்வாகம் எடுத்த தீர்மானத்தை உயர் நீதிமன்றம் செல்லுபடியற்றதாக்கியுள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பட்டதாரியும் மொரட்டுவை பிரதேசத்தில் வசிப்பவருமான கல்பனா மானவடுவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரித்த பின்னர் சோபித ராஜகருணா, மஹிந்த சமயவர்த்தன ஆகிய நீதியரசர்களின் உடன்பாட்டுடன் உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜனக் டி சில்வா இத்தீர்ப்பை அறிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இத்தங்கப் பதக்கத்தை வழங்குவதற்காக வெளிப்படைத்தன்மை கொண்ட புள்ளிகளை வழங்கும் முறையான நடைமுறை ஒன்றை தயாரிக்குமாறும் நீதியரசர்கள் குழாம் குறித்த பல்கலைக்கழகத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. குறித்த தங்கப்பதக்கத்திற்காக 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி தாம் விண்ணப்பம் சமர்ப்பித்ததாக மனுதாரர் தெரிவித்துள்ளார். பின்னர் புள்ளிகள் வழங்கும் முறை மாற்றப்பட்டதாக நிர்வாகம் அறிவித்ததாகவும் அதனை அடுத்து தாம் மீண்டும் ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பித்ததாகவும் மனுதாரர் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த தங்கப்பதக்கத்தை அப்பல்கலைக்கழகத்தின் மின்சார பிரிவின் ஆலோசகரான AD அபேசகரவிற்கு வழங்குவதற்கு பல்கலைக்கழக நிர்வாகம் தீர்மானித்ததாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீர்ப்பை அறிவித்த நீதியரசர்கள் குழாம் இத்தங்கப்பதக்கத்தை வழங்கும் செயற்பாட்டில் முறையான வெளிப்படைத்தன்மை கொண்ட புள்ளிகள் வழங்கும் முறைமை ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது தெளிவாவதாக தெரிவித்துள்ளது. இந்த செயலின் மூலம் மனுதாரருக்கு சட்டத்தின் முன் சமமான கவனிப்பை பெறுவதற்கான அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் நீதியரசர்கள் குழாம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி குறித்த தங்கப்பதக்கத்தை பல்கலைக்கழகத்தின் மின்சார பிரிவின் ஆலோசகரான AHAD அபேசகரவிற்கு வழங்குவதற்கு அப்பல்கலைக்கழக நிர்வாகம் எடுத்த தீர்மானம் வலுவிழக்க செய்யப்படுவதாகவும் தீர்ப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உரிய கால அவகாசம் கடந்துவிட்டதனால் இந்த தங்கப்பதக்கத்தை மனுதாரருக்கு வழங்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட மாட்டாது எனவும் தீர்ப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயுர்வேத மசாஜ் சிகிச்சை நிலையங்களை சட்டப்பூர்வமாக்குவதற்கான சட்டமூலத்தை விரைவாக தயாரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவிடக் கோரி இலங்கை மசாஜ் நிலைய உரிமையாளர்கள் சங்கம் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ரீட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. இதன் பிரதிவாதிகளாக போலீஸ் மா அதிபர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் ஆயுர்வேத ஆணையாளர் நாயகம் ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். மனுதாரர்கள் தமது உரிமம் பெற்ற ஆயுர்வேத மசாஜ் நிறுவனங்களை கொண்ட ஒரு சங்கம் என குறிப்பிட்டுள்ளனர். தாம் நடத்தும் ஒவ்வொரு மசாஜ் நிலையங்களிலும் தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவர் மற்றும் தகுதி வாய்ந்த சிகிச்சையாளர்கள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். 2019ஆம் ஆண்டிற்கு பின்னர் இத்தகைய மசாஜ் நிறுவனங்களை நடத்துவதற்கான உரிமங்களை வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக இடையூறு இல்லாமல் தங்கள் பணியை தொடர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போலீசார் அவ்வப்போது தமது மசாஜ் நிலையங்களில் சோதனை நடத்தி தலையிட்டு வருவதாகவும் இதனால் தமது தொழிலை சுதந்திரமாக தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற மசாஜ் நிலையங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டமூலத்தை தயாரிக்க அரசாங்கம் தயாராகி வருவதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ள மசாஜ் நிலைய உரிமையாளர்கள் இதன்படி குறித்த சட்டமூலத்தை உடனடியாக தயாரித்து நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க சட்டமா அதிபருக்கு உத்தரவிடுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பில் இருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் சொகுசு பயணிகள் பேருந்தொன்று மன்னார் மதவாச்சி பிரதான வீதியின் பெரியகட்டு பகுதியில் இன்று அதிகாலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் செட்டிக்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கையின் வடக்கு கடற்கரைக்கு அருகில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வளர்ச்சியடைந்து வடமேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அமைப்பு இன்று மாலையில் வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசத்தின் கடற்கரையில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். ஐயனார் கோவிலடி நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த 20 வயதான யுவதி ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த யுவதியும் அவரது காதலனும் போதைக்கு அடிமையானவர்கள் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த யுவதி கடந்த 15ஆம் தேதி தனக்குத்தானே தீ வைத்த நிலையில் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தீயை அணைத்த அவரது காதலன் மூலமாக அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி குறித்த யுவதி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. லசந்த விக்ரமசேகர பிரதேச சபையின் தலைவர் நாற்காலியில் அமர்ந்திருந்த போது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிதாரிகள் பிரதேச சபைக்குள் உள்நுழைந்து இத்துப்பாக்கிச் சூட்டை நடத்தியமை கண்டறியப்பட்டுள்ளது. இத்துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த லசந்த விக்ரமசேகர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.